Hi friends, welcome to kurinji dot com. இந்த சம்மர் டைமில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய டிஃபன் ஐட்டமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் கம்பு பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமான பலகாரங்கள்லாம் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. அதே சமயம் இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இந்த சம்மர் டைமில் டிஃபனுக்கோ அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் நிறைய ரெசிபி பண்ணலாம். இதை நீங்கள் அடையாவோ அல்லது ஸ்வீட்டாவோ கூட ப குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். கம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பொடி பொடியாகவும் இருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும். நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் சமைச்சாதான் நமக்கு இது நல்லா அரைப்படும். இல்லைன்னா கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா ஊறி இருக்குது. நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சில கம்பு பார்த்திங்கன்னா கல்லுலாம் இல்லாமல் இருக்கும். சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம லூஸில் வாங்குகிற கம்பு கொஞ்சம் கல்லுலாம் இருக்கும். நல்லா ஒரு தடவை அரிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ச சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிருக்க கம்பை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இப்போ இது கூட காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துட்டு இப்போ தேவைக்கேற்ப தண்ணி விட்டு இதை நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம என்ன தான் மைய அரைச்சாலும் இது கொஞ்சம் வந்து திரி திரியாக தான் வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் வேர்க்கடலை கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கடுகும் உளுத்தம் பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் கடலை பருப்பு செவந்துடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்குங்க. நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்து செய்யலாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்து செய்யலாம். நம்ம கேழ்வரகு அடைக்கு வந்து சேர்ப்போம் இல்லைங்களா முருங்கைக்கீரை, அந்த மாதிரி இந்த கம்பு அடைக்கும் செய்யலாம். நல்ல கம்பு அடை பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் அடையாக தட்டி கொடுக்கலாம் அல்லது தோசையாக ஊற்றி கொடுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம தாளிப்பையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம அப்படியே ஊற்றி எடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாவில் வந்து நீங்கள் நல்லா மெலிசாக ஊற்றி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். அல்லது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக அடை மாதிரி ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் டிஃபனுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாதுங்க. இது அப்படியே சாப்பிடவே நல்லாயிருக்கும். இது கூட ஒன்று நீங்கள் தேங்காய் சட்னியோ அல்லது கார சட்னி சேர்த்தோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை நான் ஓரளவுக்கு திக்னஸாக ஊற்றிருக்கேன். இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். டயட்டில் இருக்கவங்க கூட இந்த கம்பு உடம்பு எடுத்துக்கிறது நல்லது. இதை வாரத்தில் ஒரு மூணு நாளாவது சேர்த்துக்கலாம். கம்பம் கஞ்சி வச்சு குடிக்கலாம், அல்லது இந்த மாதிரி அடையாவோ செய்து டிஃபனுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் எடை படபடபடன்னு குறையும் இந்த கம்பு சேர்த்து செய்து சாப்பிடும்போது. நல்ல உடம்புக்கும் தெம்பு கொடுக்கக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ இது மாதிரியே நான் மீதி மாவும் ஊற்றி எடுத்துட்டேன். சுட சுட நம்மளோட கம்பு அடை ரெடிங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாதுங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.